தம்மை தமிழ் மாணவனாக தரணிக்கு அறிவித்தவர். தமிழ் மறை திருக்குறளையும் தனியொரு திருவாசகத்தையும் மொழிபெயர்த்த அயல்நாட்டு தமிழறிஞர் பெயரால் வழங்கப்படும் ஒரு பெருமைக்குரிய விருது ஜி.யு. போப் மொழிபெயர்ப்பு விருது. துருக்கி நாட்டு மரபார்ந்த கலை மீது மேலை நாட்டு கலை ஏற்படுத்திய தாக்கத்தால் கலைஞர்களுக்கிடையே நிகழ்ந்த சிக்கல்களின் சித்தரிப்பே நோபல் பரிசு பெற்ற எழுத்தாளர் ஓரான் பாமுக்கின் my name is red. இந்த நாவலை மொழிபெயர்ப்பாக அல்லாது உயிர் துடிப்பான கலை வடிவமாக வடித்த நாவல் என் பெயர் சிவப்பு. மொழிபெயர்ப்பு கலையின் நுட்பங்களை நன்கு உணர்ந்து தமிழ் புத்திலக்கியத்திற்கு உலகின் மிகச்சிறந்த படைப்புகளை மொழிபெயர்த்து வளம் சேர்த்தவர் கா. குப்புசாமி. காலச்சுவடு பதிப்பகம் வாயிலாக என் பெயர் சிவப்பு என்னும் மொழிபெயர்ப்பு நூலினை ஆக்கித் தந்தமைக்காக ஜி.யு. போப் மொழிபெயர்ப்பு விருதினை கா. குப்புசாமி அவர்களுக்கு வழங்குவதில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக தமிழ்ப்பேராயம் பெருமை கொள்கிறது.